வணக்கம். Lanka4 ஊடகத்தின் இன்றைய ராசி பலன். மேஷம், நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியாகும். வியாபாரத்தில் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். திட்டமிட்டிருந்த வேலைகள் நடந்தேறும். பொருளாதார நெருக்கடி நீங்கும். முயற்சிக்கேற்ற வருவாய் வரும். திடீர் வரவினால் பொருளாதார நெருக்கடி நீங்கும். சகோதரர்கள் உங்கள் வேலைகளுக்கு ஒத்துழைப்பாக இருப்பர். ரிஷபம், நினைப்பது நிறைவேறும் நாள். பணவரவு திருப்தி தரும். சூழ்நிலை அறிந்து செயற்படுவீர். மனதில் இருந்த குழப்பம் நீங்கும். தேவைகளை நிறைவேற்ற புதிய வழிமுறைகளை கையாள்வீர். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதியடைவீர். மிதுனம், திட்டமிட்டு செயற்பட வேண்டிய நாள். மனதில் குழப்பம் உண்டாகும் என்பதால் செயல்களில் நெருக்கடி ஏற்படும். பணவரவில் இருந்த தடை நீங்கும். புதிய முயற்சிகளை இன்று தள்ளி வைப்பது நன்மையாகும். நீண்ட நாள் பிரச்சனை ஒன்று மீண்டும் தலையெடுக்கும். செயல்களில் கவனமாக இருப்பது நன்மையாகும். கடகம், அலைச்சல் அதிகரிக்கும் நாள். உங்கள் முயற்சி இழுபறியாகும். செலவுகள் அதிகரிக்கும். வேலைப்பளுவுக்கு ஆளாவீர். உங்கள் உழைப்பால் வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். வியாபாரத்தில் போட்டிகளை சந்திப்பீர். எதிர்பார்த்த நெருக்கடிக்கு ஆளாவீர். வரவை விட செலவு கூடும். சிம்மம், விருப்பம் நிறைவேறும் நாள். உங்கள் அணுகுமுறையால் வருமானத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். எதிர்பார்த்த வரவு வரும். திட்டமிட்டிருந்த வேலைகளை நடத்தி ஆதாயம் காண்பீர். முயற்சியால் முன்னேற்றம் காண்பீர். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். கன்னி, அனுகூலமான நாள். திட்டமிட்ட வேலைகள் நடந்தேறும். எதிர்பார்த்த உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். வேலையில் சில தடைகள் உண்டானாலும் இறுதியில் உங்கள் முயற்சி வெற்றியாகும். அனுசரித்து சென்று ஆதாயம் காண்பீர். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். துலாம், யோகமான நாள். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். வரவேண்டிய பணம் வரும். பெரிய மனிதர்களை சந்திப்பீர்கள். உங்கள் முயற்சிகள் இன்று வெற்றியாகும். வியாபாரத்தில் லாபம் கூடும். தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். இழுபறியாக இருந்த வேலைகள் நடந்தேறும். விருச்சிகம், நெருக்கடியான நாள். உங்கள் முயற்சியில் எதிர்பாராத சங்கடங்களை சந்திப்பீர். எடுக்கும் வேலைகளில் கவனம் அவசியம். பிறர் செய்யும் தவறுகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டி வரும். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரும். நம்பிக்கையுடன் மேற்கொண்ட முயற்சி இழுபறியாகும். தனுசு, உங்கள் செல்வாக்கு உயரும் நாள். இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவுக்கு வரும். எடுத்த வேலைகளை முடித்து ஆதாயம் காண்பீர். நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருந்த ஒரு முயற்சி இன்று நிறைவேறும். வரவு அதிகரிக்கும். மகரம், எதிர்ப்புகளை வெல்லும் நாள். மறைமுகமாக தொல்லை கொடுத்தோர் விலகிச் செல்வர். நீண்ட நாள் பிரச்சனை முடிவுக்கு வரும். பணியாளர்கள் ஒத்துழைப்பால் வியாபாரம் லாபமாகும். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு நீங்கும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கும்பம், குழப்பத்திற்கு ஆளாகும் நாள். உங்கள் செயல்களில் எதிர்பாராத சங்கடங்களை சந்திப்பீர். நினைத்த வேலைகளை உடனே முடிக்க முடியாமல் போகும். வாடிக்கையாளரை அனுசரித்து செல்வது நன்மையாகும். உங்கள் முயற்சி தள்ளி போகும். உறவுகளால் நெருக்கடிக்கு ஆளாவீர். யோசித்து செயற்படுவது நல்லது. மீனம், வேலை பளுவால் நெருக்கடிக்கு ஆளாவீர். அலைச்சல் அதிகரிக்கும். மனம் சோர்வடையும். வேலைகளில் விழிப்புடன் செயற்படுவது அவசியம். உங்கள் எதிர்பார்ப்பு இன்று இழுபறியாகும். வியாபாரத்தில் முழு கவனமும் தேவை. உங்கள் வேலைகளை நீங்களே செய்வது நன்மையாகும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428.
வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.